வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்கள் மூலம் இதுவரை பனிரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் மனுக்கள் பெறப்பட்டுள்ளது என்று தமிழ்நாடு அரசு தகவல் தெரிவித்துள்ளது. திருவண்ணாமலை கிரிவலப்பாதையில் பக்தர்களின் வசதிக்காக அறுபத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்பில் அமையும் பக்தர்கள் தங்கும் விடுதிக்கான இடத்தை அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் ஆய்வு செய்தார். முக்கொம்பிற்கு ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் கனஅடி தண்ணீர் வந்துள்ளது. இதனையடுத்து கொள்ளிடத்தில் தொண்ணூற்றி எட்டாயிரம் கனஅடி நீர் திறக்கப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் கேஸ் டேங்கர் லாரி உரிமையாளர்கள் வேலைநிறுத்தம் செய்யப் போவதாக கேஸ் சிலிண்டர் லாரி உரிமையாளர்கள் சங்க தலைவர் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் மூவாயிரம் ஏக்கரில் கப்பல் கட்டும் தளம் அமைக்க ஒன்றிய அரசு திட்டமிட்டுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் ஐநூறு இடங்களில் சார்ஜிங் நிலையங்கள் அமைக்க பசுமை எரிசக்தி நிறுவனம் ஏற்பாடு செய்துள்ளது. கிராம பகுதியில் தொழில் செய்பவர்கள் உரிமம் பெறுவது கட்டாயம் என்று தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. கொடுங்கையூர் குப்பை கிடங்கில் கடந்த எட்டு மாதங்களில் பயோ மைனிங் முறையில் பதினைந்து லட்சம் டன் குப்பை கழிவுகள் அகற்றப்பட்டுள்ளதாக மாநகராட்சி தெரிவித்துள்ளது. ஈரோட்டில் திப்பு சுல்தான் காலத்து செப்புப்பட்டயம் கிடைத்துள்ளது. கச்சத்தீவு அருகே கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த ஐந்து மீனவர்களை விசைப்படகுடன் இலங்கை படை சிறைப்பிடித்தது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் எழுபத்தி மூன்றாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூற்றி இருபத்தி ஆறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டிற்கு கல்வி நிதி வழங்காத ஒன்றிய அரசிற்கு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். ஆம்பூர் அடுத்த மலையாம்பட்டியில் ஐநூறு ஆண்டுகள் பழமையான நடுகற்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் சேகர்பாபு அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்து சமய அறநிலையத்துறை திட்டங்களின் செயல்பாடுகள் குறித்த சீராய்வுக் கூட்டம் நடைபெற்றது. தமிழகத்தில் பனிரெண்டாம் வகுப்பு துணைத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணாக்கர்கள் அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் இளநிலை பட்டப்படிப்பில் சேர விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகளிர் உலக செஸ் கோப்பையை வென்ற திவ்யா தேஷ்முகி அவர்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். முப்பதாயிரம் கோடியில் தமிழ்நாட்டில் ஆப்பிள் நிறுவனத்திற்கான மின்னணு உதிரிப்பாக தொழிற்சாலைகளை தொடங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியை அடுத்த மேல்மலையனூர் அங்காளம்மன் சுவாமிக்கு ஆடிப்பூரம் திருவிழாவை முன்னிட்டு இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரம் கண்ணாடி வளையல்களில் அம்மனுக்கு அலங்காரம் செய்யப்பட்டது. இந்த ஆண்டு நிறை புத்தரிசி பூஜை நாளை நடைபெற உள்ள நிலையில் சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலின் நடை இன்று திறக்கப்பட உள்ளது. சங்கரன் கோவில் சங்கரநாராயண சுவாமி கோவிலில் ஆடி தவசு விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. காலம் தோறும் கம்யூனிஸ்டுகள் நூலை எழுதியுள்ள கவிஞர் ஜீவபாரதி அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பாராட்டு தெரிவித்துள்ளார். நீலகிரியில் பெய்து வரும் தொடர் மழையால் ஊட்டி அணைகளில் நீர்மட்டம் அதிகரித்துள்ளது.
புதுச்சேரியில் எட்நூறு சதுர அடியில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களுக்கு இலவச மனைப்பட்டாவை முதல்வர் ரங்கசாமி அவர்கள் வழங்கினார். தமிழ்நாடு வந்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்திக்க நான் நேரம் கேட்கவில்லை என்று அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்கள் தெரிவித்துள்ளார். சுழற்சி பொருளாதாரத்தை ஊக்குவிக்க இணையவழி கழிவு பரிமாற்ற மையத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம். மாமல்லபுரம் கடல் பகுதியில் ஆசிய அலைச்சறுக்கு போட்டிக்கான முதல்கட்ட பயிற்சிகள் துவங்கியது. ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து ஒரு லட்சத்தி பதினையாயிரம் கனஅடியிலிருந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளது. தமிழ்நாட்டில் அகழாய்வு பணிக்காக நிதி குறைக்கப்பட்டதற்கு மதுரை மார்க்சிஸ்ட் எம்பி வெங்கடேசன் அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். இருபத்தி ரெண்டு செவிலியர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சிறந்த செவிலியர்கள் வாழ்நாள் சாதனையாளர் விருதுகளை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிக்கு இணையதளம் மூலமாக பதிவுகள் நடைபெற்று வருகின்றன. மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையில் முதல்வரின் நான்கு அறிவிப்புகளை செயல்படுத்த தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. முல்லை பெரியாறு அணையின் நீர்மட்டம் இரண்டு நாட்களில் மூன்று அடி உயர்ந்துள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து நீர்வரத்து அதிகரிப்பின் காரணமாக வினாடிக்கு ஒரு லட்சம் கன அடி நீர் திறக்கப்பட்டது. தமிழ்நாட்டிற்கு ஒன்றிய அரசு கல்வி நிதி தர வேண்டும் என்று அமைச்சர் எ வ வேலு அவர்கள் தெரிவித்துள்ளார். டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ தேர்வில் கூடுதல் காலி பணியிடங்களுக்கான சான்று சரிபார்ப்பு கலந்தாய்வு நேற்று தொடங்கியது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் முதல் காலாண்டில் தமிழ்நாடு அரசின் சொந்த வரி வருவாய் பதினான்கு புள்ளி ஐந்து சதவீதம் அதிகரித்துள்ளது. தமிழகத்தில் பள்ளி மாணவர்களுக்கான கலை திருவிழா வருகின்ற ஆகஸ்ட் நான்காம் தேதி முதல் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரை நடைபெற உள்ளது. இதற்கான வழிகாட்டு நெறிமுறை வெளியிடப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் கடந்த ஐந்து ஆண்டுகளில் பொது முன்பதிவு செய்யப்படாத ரயில் பெட்டிகளில் இரண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு கோடி பேர் பயணம் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஊரக உள்ளாட்சிகளில் தொழில் உரிமம் வழங்குவது தொடர்பாக விதிகள் உருவாக்கி தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. சென்னையில் மாணவர்கள் பெண்களுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்குவது குறித்து மாநகர போக்குவரத்து கழகம் பரிசீலனை செய்து வருகிறது. தமிழகத்தில் ராஜராஜனுக்கும் ராஜேந்திர சோழன் அவர்களுக்கும் சிலை நிறுவப்படும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அறிவித்துள்ளார். பொது விநியோக திட்டத்தில் தமிழ்நாடு முழுவதும் முப்பத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி எட்டு நியாய விலைக் கடைகளில் பத்தாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஒரு நியாய விலைக் கடைகளில் யூபிஐ மூலம் பண பரிவர்த்தனை நடைபெறும் வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னைக்கு குடிநீர் வழங்கும் ஐந்து ஏரிகளில் நீர் இருப்பு ஐம்பத்தி ஐந்து புள்ளி ஒன்பது சதவீதமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை மீனாட்சியம்மன் சுவாமி கோவிலில் ஆடி முளைக்கொட்டும் திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. காவிரி கரையோரங்களில் உள்ள ஈரோடு, கரூர், திருச்சி, தஞ்சாவூர் உட்பட பன்னிரண்டு மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
கங்கை கொண்ட சோழபுரத்தில் மாமன்னன் ராஜராஜ சோழன் அவர்களின் உருவம் பொறித்த நாணயத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வெளியிட்டார். சென்னை அப்போலோ மருத்துவமனையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஏழு நாள் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டு வீடு திரும்பினார். திருவள்ளூரில் டிஎன்பிஎஸ்சி, டிஎன்யூஎஸ்ஆர்பி மற்றும் டிஆர்பி போன்ற பல்வேறு போட்டித் தேர்வுகளுக்கு இலவச பயிற்சி இன்று முதல் நடைபெற உள்ளதாக திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். கடந்த பத்து ஆண்டுகளில் தமிழகத்திற்கு மத்திய அரசு மூன்று லட்சம் கோடி ரூபாய் வழங்கியுள்ளது என்றும் இது முந்தைய காங்கிரஸ் ஆட்சியின் காலத்தில் வழங்கப்பட்ட தொகையை விட மூன்று மடங்கு அதிகம் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். மருத்துவமனையில் இருந்தபோது விசாரித்த, நலம் பெற வாழ்த்திய அனைத்து தரப்பினருக்கும் நன்றி என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். தொடர் கனமழையால் மூணாறிலிருந்து தேனி செல்லும் சாலைகளில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக மாற்று வழியில் வாகனங்கள் இயக்கப்பட்டு வருகிறது. வருகின்ற செப்டம்பர் எட்டாம் தேதி முதல் சென்னை எழும்பூர் மற்றும் மும்பை இடையிலான ரயிலில் இரண்டாம் வகுப்பு பொதுப்பெட்டிகள் இரண்டு இணைத்து இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகம் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் சிங்கார சென்னை அட்டைக்கு முழுமையாக மாற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மெரினா கடற்கரை அருகே உள்ள விவேகானந்தர் இல்லம் அருகே உள்ள பேருந்து நிறுத்தத்தை ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்த பெருநகர சென்னை மாநகராட்சி திட்டமிட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.